அன்புக்குரிய நேயர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். அரபு நாட்டிலிருந்து ஒரு அறிஞர், இஸ்லாமிய அறிஞர் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்தார். பல்வேறு கல்விக்கூடங்களை எல்லாம் சுற்றி பார்த்தார், ஆய்வு செய்தார். இறுதியிலே அவரை வழி அனுப்புவதற்காக ரயில்வே நிலையத்திற்கு அவரை அழைத்துக் கொண்டு வந்தார்கள் தோழர்கள். திடீரென்று பார்த்தால் அவரை காணோம், ஆளை காணோம். எல்லோருக்கும் திகைப்பிற்குள்ளாகிவிட்டார்கள். மொழி தெரியாதவர், நாடு தெரியாதவர், ஒன்றும் தெரியாதவர், எங்கப்பா போயிட்டார் இவர் என்று தேடி பார்த்தபோது கடைசியாக ஒரு இடத்தில் அவர் தெரிந்தார். எங்கே என்றால், ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள ஒரு குழாயிலே தண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது, வீணாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இவருக்கு அதை பார்த்து பொறுக்கவில்லை. அதை தண்ணீரை எப்படியாவது நிறுத்தியாக வேண்டும், தண்ணீர் வீணாகிறதே என்ற ஒரு கவலை. ஆகவே அங்கே போய் ஒரு கயிறை போட்டு கட்டிக்கிட்டு தண்ணியை நிறுத்துறதுக்கு என்ன செய்யலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறார். பிறகு அவரை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். இப்ப யோசிக்கணும், அவர் எங்கேயோ உள்ளவர், அரபு நாட்டிலே உள்ளவர், இந்த நாட்டிற்கு ஒரு பயணியாக வந்தவர். அந்த ஒரு பொருள் விரயமாகிறதே என்பதை பார்த்த பிறகு அவர் ஊரே மறந்துட்டார், மொழியை மறந்துட்டார், நாட்டை மறந்துட்டார், எல்லாத்தையும் மறந்துட்டார், வந்த நோக்கத்தை மறந்து விட்டார். அந்த வீணாகிறதே என்பது மட்டும்தான் அவர் மனதில் ஆழமாக இருந்திருக்கிறது. ஆகவே தான் வந்த நோக்கத்தையே மறந்துவிட்டு அதை நிறுத்துவதில் தன்னுடைய கவனத்தை கொண்டு சென்றார். ஆக இதுதான் மனிதனுடைய உள்ளத்திலே ஒரு தீமைக்கு எதிராக இப்படிப்பட்ட உணர்வு தான் இருக்க வேண்டும். அந்த தீமைக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக, அந்த பாவத்திற்கு எதிராக உணர்வு அவனுடைய மரபணுவிலே, ஜீன்ல இருக்கணும். அவன் இரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். எந்த சமயத்திலும் அதை ஒழிப்பதற்கான முயற்சி, முனைப்பு அவனிடத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம என்ன செய்யறோம்? ஏதாவது ஒரு கூட்டத்தில் பேசணுமா, அதுக்கான விஷயங்களை தயாரிப்பது, கூட்டத்தில் பேசுவது, அதோடு முடிந்தது. அல்லது அதற்கென்று ஒரு வாரம் ஒதுக்கப்படும், அந்த வாரத்தில் சில காரியங்களை செய்வது, அத்தோடு மறந்து விடுவது. அல்லது அதற்கென்று ஒரு போராட்டம் நடைபெறும், அதற்காக சில காரியங்களை செய்வது, அத்தோடு அது மறந்து போய்விடும். இப்படியெல்லாம் இருந்தால் உலகத்தில் தீமைகளை ஒழிக்கவும் முடியாது, அநீதிகளை அகற்றவும் முடியாது. அது நம்முடைய இரத்தத்திலே கலந்திருக்க வேண்டும், நம்முடைய ஜீனிலே, நம்முடைய மரபணுவிலே ஒன்றாக அது இருக்க வேண்டும். ஆக இந்த அரபு நாட்டு அறிஞர் இங்கே வந்தபோது தாம் வந்திருந்த பூமி, தாம் வந்திருக்கின்ற சூழ்நிலை எல்லாவற்றையும் மறந்துவிட்டு தண்ணீர் வீணாகிறதே என்ற ஒரு கவலை அவருடைய உள்ளத்திலே இருந்திருப்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆக இந்த நிலைதான் மிகச் சரியான நிலை. இறைவன் சொல்கிறான் அல்லவா, உண்ணுங்கள் பருகுங்கள், ஆனால் நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்பவர்கள் சாத்தானின் சகோதரர்கள் என்று சொன்னார்களே, இந்த கருத்து தான் அவருடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். ஆகவே எந்த நிலையிலும், எந்த நாட்டிலும், எந்த சூழ்நிலையிலும் தீமைகளை கண்டால், அநீதிகளை கண்டால் குரல் கொடுக்கிற, அதை தடுத்து நிறுத்துகிற உணர்வு நம்மிடத்தில் இருக்க என்பதைத்தான் இந்த அறிஞருடைய சம்பவம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது.